ஓம் சாந்தி. பாபா இன்னைக்கு வந்து பாபா என்ன அனுபவம் சொல்ல போறாருன்னா, ராஜ்ய ஸ்தாபனை தர்ம ஸ்தாபனை பற்றி சொல்ல போறார் பாபா. அப்புறம் சென்டர்லேருந்து சிஸ்டர் மூலமாக எடுத்த அனுபவத்தையும் உங்களுக்கு பாபா ஷேர் பண்ணுறாங்க. ஒரு அன்னைக்கு சொன்ன இதில் வந்து தூய்மையை பற்றி பாபா சொன்னாரா? ஏன்னா அந்த தூய்மை வந்து அந்த விகாரத்து மூலம்தான் அந்த சரீரம் எடுத்ததுனால அதை விகாரத்துக்கு பக்கம்தான் போகுங்கிற பாபா சொல்றார். அதான் பாபா என்ன சொல்றாரு, மாகேங்கிற பூனை பாலை வந்து குடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு பாருங்க ஒவ்வொரு இதுலேயும் பாபா. அது என்ன அர்த்தம்னா, சில பேர் இங்கே வராங்க, சரண்டர்னு வருவாங்க, வந்துட்டு இருக்க முடியலை பண்ண முடியலன்னு போயிடுறாங்க. சில பேர் ஒன்றுமே சொல்ல முடியாமல் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் அந்த இதில் இருக்கும்போது அது ஏன்னா இந்த சரீரங்கிறது பாபா மண்ணுங்கிறார் பாபா, இயற்கையால் சேர்ந்தது தான். அப்போ நம்ம எல்லாரோடையும் இருக்கும்போது அந்த உணர்வு தான் இருக்கும். அதை என்ன பண்ணணுங்கிறார் பாபா. சில பேர் வந்து கோபத்து மூலம் வெளிப்படுவார். ஈகிள் சோல்னு சொல்றது எதுக்குன்னா, சென்டரை பராமரிக்கணும், அதெல்லாம் பண்ணணும்னு பாபா அவங்கள வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த இடத்துல கொஞ்சம் கோபம் வரும், கொஞ்சம் இது வரும். அந்த ஏன்னா அந்த விகாரத்து மூலம் பிறந்ததுனால அந்த அந்த உணர்வு வரும். அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, அதை தாக்கு பிடிக்காதவங்க சில பேர் எத்தனை வருஷம் சரண்டர் ஆனோட வெளியில போயிடுறாங்க. இதுதான் தூய்மையின் காரணம். அதுக்கு தான் என்ன சொல்றார் பாபா, அந்த அனுபவத்தை எடுங்க. நீங்கள் வந்து அமைதி சுரூபத்தை எடுத்துட்டீங்க, ஆனந்த சுரூபத்தை எடுத்துட்டீங்க, ஞான சுரூபத்தை எடுத்துட்டீங்க, அன்பு சுரூபத்தை காமிச்சு ஆரம்பிச்சிட்டீங்க. இதுதான் என்ன பண்ணும், ஒவ்வொரு அங்கங்களுக்கும் ஒவ்வொரு நாடி நரம்புக்கெல்லாம் நான் தூய்மையின் சக்தி நிறைந்த ஆத்மா அப்படின்னு அந்த ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும், அந்த குளுந்த தன்மை வருங்கிறார் பாபா. அந்த குளுந்த தன்மை வந்துச்சுன்னா மரப்பு மாதிரி தானே, ஒரு மரப்பு ஊசி போட்டால் இப்போ வலி தெரியாது தானே, அந்த உணர்வு வராதுன்னு தான் தூய்மையை பற்றி பாபா சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து சென்ட்ரல்லையும் சொன்னாங்க, பாபாக்கு எல்லாருமே ஒன்று, சரண்டர் என்ன, மாதா என்ன, பிரதர் என்ன, கன்னியா என்ன, எல்லாருமே ஒன்று தான் பாபாக்கு, அவங்கவுங்க செய்கிற இதுதான் அப்படின்னாங்க. ஞானம், யோகா, சேவா, தாரணா இதுலலாம் இருந்தால் தான் பாபா நம்ம அந்த இதை எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அப்போ இனி இப்போ அடுத்ததுக்கு சொல்ல வர்றார் பாபா. அப்போ ராஜ்ய ஸ்தாபனை தர்ம ஸ்தாபனையை பற்றி பாபா சொல்கிறாரு. ராஜ்யத்தில் வந்து யார் வருவாங்க, தர்ம ராஜ்யத்தில் யார் வராங்கன்னு பாபா சொல்கிறாரு. அது வந்து இப்போ நம்ம பாபா குழந்தையாரம் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, 7 நாள் கோர்ஸ் கொடுக்குறாங்க. 7 நாள் கோர்ஸ் கொடுத்தோன்னு ஞானத்தை அதுல தான் ஞானம் வருதா, அதுல ஞானம் எடுத்துக்கிறோம். உடனே என்ன பண்றாங்க, உடனே கண்டினியூவா வரணுங்கிறாங்களா, வரமா. அப்புறம் வந்து உடனே சேவைக்கு இறக்கி விட்டுருவாங்க. சேவைக்கு இறக்கிட்டோன்னே பாபா என்ன சொல்றாரு, வந்தோன்னு எல்லா வாணியும் என்ன சொல்றாரு பாருங்க, 4 சப்ஜெக்ட், ஞானம், யோகம், தாரணா, சேவா. 4வது சப்ஜெக்ட் தான் சேவா, புரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் வந்து நான் இப்போ நிறைய பாபா வந்து நம்மளை திங்கிங் பண்ண சொல்றாரு. சொல்லுவாங்க, ஞானம் எவ்வளோ தூரம் சிஸ்டர் சொல்லுவாங்க, ஞானம் எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும், எல்லாமே பாஸ் ஆகலாம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சப்ஜெக்டே ஞானம். அதுக்கு யோகம் பண்ணுறதுக்கு ஆதாரமே ஞானம். அப்போதான் புரிஞ்சுக்கிட்டு யோகம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதுதான் பாபா சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உடனே சேவைக்கு இது கிளம்பிடுறோம். ஏன்னா நிறைய பேர் யோகா பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, பண்ண முடியல. யோகா டயத்திலோட நிறைய பேர் பார்த்துருக்கேன் போய் சேவையில் நிற்பாங்க. அது கேட்டோம்னா, ஏன்னா இது வந்து சேவைக்கு சேவையாச்சு, அதில் யோகால தான் பண்ணுறோம்னு சொல்கிறாரு பாபா. எப்படி யோகா டயத்தில் என்னவா இருந்தாலும் அதை தூக்கி வச்சுட்டு நீங்கள் யோகால இருக்கணும், அதே மாதிரி வாணி கேட்கணும் தான் பாபா சொல்லியிருக்கார். அது சில பேர் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதுல ஞானம் நிறைய பேருக்கு புரியாது, புரிஞ்சுக்கிறீங்களா? பாபா தான் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வந்தோடனே என்ன பண்ணுறோம், நோட்டீஸ் 7 அதுன்னு கொடுத்துருவாங்க. அந்த சேவைக்கு இறங்கிடுறோம், போயிடுறோம். அப்போ அதுதான் பாபா என்ன சொல்றார், அப்போ சேவா 4வது சப்ஜெக்ட்டுக்கு போயிடுறோம். 4வது சப்ஜெக்ட் சேவா. ஃபர்ஸ்ட்டு ஞானம், ஞானம் 7 நாள் கோர்ஸ் கேட்குறேன், யார் வேணா 7 நாள் கோர்ஸ் கொடுக்கலாம், கேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு தான் பாபா சொல்லியிருக்கார். ஆனால் அந்த வந்தோடனே கேட்குறோம், அடுத்த சேவையில இறங்கிடுறா. அந்த சேவைக்கும் பாபா எல்லாரும் செஞ்சுதான் ஆகணும். அந்த சேவையும் பத்தி பாபா சொல்றார். அப்ப ஆதாரம் யோகத்துக்கு ஆதாரம் ஞானங்கிறார் பாபா. அப்ப அந்த ஆதாரத்துலதான் நம்ம யோகா பண்ண முடியும். அப்ப அதுல ஞானம் கேட்கறது தானே ஆத்மாங்கிற பாடம், அதுல தானே எடுக்க முடியும். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்து ரிஷிமுனியெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஆனா இங்க வந்து என்ன சொன்ன, ஆத்மான் உணர்ந்து பரமாத்மாவை நினைக்கணும் அப்படின்னு தான் சொல்றான். மன்மனா பாபா மனதார நினைக்கணும் தான் சொல்றாரு பாபா. அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, நிறைய பேர் சேவை சேவைன்னு ஓடுறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ராஜ்ய சாபனை, அவங்கள பிரம்மகுமாரிகளை அவங்களை தேர்வு பண்றாங்க, தேர்வு எடுக்கிறாங்க. தேர்வு எடுத்துனா எல்லாரும் இதில் கொண்டு இணைச்சி விடுறாங்க. அதுல எல்லாரும் அவங்க தான் ராஜ்ய சாபனை பண்றவங்க. சேவையும் ஞானம் கொஞ்சம் கேட்டோன்னு அடுத்தது வந்து சேவைக்கு இறங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ராஜ்ய சாபனை பண்றவங்க. தர்ம சாபனை பண்றவங்க என்ன பாபா என்ன சொல்றாரு, தர்ம சாபனை பண்றவங்க எல்லாத்துலயும் இருப்பாங்க. ஞானமும் புரியும், யோகமும் நல்லா பண்ணுவாங்க. தாரண ரூபத்துல கொண்டு பாபா அதுதான் எல்லா வழியிலையும் சொல்ல, தாரணை தாரணை உங்களை பார்க்கும்போது தெரியணும், நான் இறைவனோட குழந்தை, அந்த முகத்துல தெரியணும், அந்த பிரகாசம், அந்த புன்சிரிப்பு, எல்லாமே அதான் தாரணை. அது அப்புறம் ரெண்டாவது நம்ம பரிவாரத்துக்கிட்டே ரொம்ப அன்பா இருக்கணும். அவங்க சொல்லிட்டாங்க எங்க சொல்லிட்டான்னு உட்காந்து அழக்கூடாது. ரெண்டாவது வந்து நம்ம எது சொன்னாலும் சரி பாபா ஆஞ்சி பாபா அப்படின்னு அதெல்லாம் ஒத்துக்கணும், அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் பாபாவோட உதவி கிடைக்கும். அதெல்லாம் அதெல்லாம் அதான் தாரணை. அதை நம்ம பார்க்கும்போது என்ன, இது பகவானோட குழந்தை, இதான் நம்ம குடும்பம்னு சொல்லிட்டார் பாபா. நம்மளோட பரிவார குடும்பம் பாபா பரிவார குடும்பம். நேத்திக்கோட என்ன சொன்னார் பாருங்க பாபா நேத்திக்கு வாணியில, நீங்க பூஜைக்குரிய ஆத்மா மத்தியில உங்களை ஆதியிலே மத்தியிலே உங்களை வச்சு எல்லா எல்லா பாவி ஆத்மாக்களும் உங்களை வந்து வணங்குறாங்க அப்படின்னு சொல்றாரு பாருங்க பாபா. நேத்திக்கோடு ஒரு நிமிடம் ட்ரில் வச்சார். அதே மாதிரிதான் இந்த மிலன்ல பாபா மிலன்ல நவம்பர் வந்தது பார்த்தீங்களா, அந்த மிலன்ல பாபாவே உட்காந்துருந்தார். ஒரு நிமிஷம் ட்ரில் பண்ணார், யோகா பண்ணார். யோகா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னார். ஞானம் வேணும், ரெண்டும் ரெண்டு கண்கள்னு சொன்னாரா. அப்ப இந்த ராஜ்ய ஸ்தாபனை பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து ராயல் குடும்பத்துல வருவாங்க, பிரஜைகளா வேலைக்காரனா தாசதாசிகளா வருவாங்க. இப்ப தர்ம ஸ்தாபனை ஏன்னா பாபா அங்க வந்து எல்லாருக்கும் ரெஸ்ட் கொடுத்துருவாங்க, சேவை செஞ்சுதான் ஆகணும். பாபா தான் சொல்றாங்க டிராமா வரிசைக்கிரமம் வரிசைக்கிரமம்னு, அதுதான் நம்ம கேட்கணும். நாம இங்க வந்திருக்கும் போது என்ன பண்ணுவோம், நான் குழந்தையானதே காஞ்சிபுரத்துலதான் பாபா குழந்தையானே, அங்க எடுக்கும்போது ஞானம் சொல்லும்போது 4 சப்ஜெக்ட்ல நீங்க எடுத்துக்கணுமான்னு சொன்னாங்க. அதுவே ஒரு ஆசீர்வாதமா இருந்தது. அப்ப 4 சப்ஜெக்ட் நம்ம எடுத்தாகணும்னு அந்த அந்த தாரணை வந்துருச்சு, அந்த மனசுக்குள்ள அந்த எண்ணம் வந்துருச்சு. நம்ம யாருக்கோ கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணி அவங்களுக்காக நம்ம எவ்வளவோ உயிரை கொடுத்து செய்யறோம். ஆனா அதனால நம்மளுக்கு என்ன லாபம் கொஞ்சம் தான் இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு சொல்றாங்க, மனசு வருத்தப்படுது. இங்கே வந்து யாருன்னா சொல்லிட்டு போட்டுமே, இதனால எதுக்கு நம்மளுக்கு கோவம் வரணும், அதனால எதுவுமே இது அப்பாவோட வீடு, அவங்களோட தான் நம்ம வரப்போறோம்னு அப்பா கையை காமிச்சிட்டாரு. நம்ம பக்தியை சொல்லுவோம், அடுத்த பிறவி என்னவோ, நான் எங்க போய் பிறக்க போறேனோ, யாரோ எனக்கு அம்மா அப்பாவோ, யாரும் எனக்கு கணவனோ குழந்தையோன்னு சொல்லுவோம். இங்கே எல்லாமே காமிச்சிட்டாங்க தானே அப்பா, அப்ப இவங்களோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம் தானே, அதுதான் அப்பா சொல்றாரு. அப்ப தர்மசாவணம் பண்றவங்க எப்படிமா இருப்பாங்க, ஞானமும் நல்லா புரிஞ்சிரும், யோகமும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, தாரண ஸ்ரூபத்திலையும் வந்துருவாங்க, சேவையும் பண்ணுவாங்க. சேவை எப்படி பண்ணுவாங்கன்னா, அதுக்குதான் பாபா என்ன சொல்றாரு, பண்டாரால சத்தமே போடக்கூடாது, கிச்சன்ல சத்தமே இருக்கக்கூடாது, அமைதியா அந்த பாவனையோட பண்ணணும். ஏன்னா நம்ம சமைக்கிறது, நம்ம வீட்டுல சமைக்கிறதே எவ்வளவு அன்பா சமைக்கிறோம் பண்றோம். அப்போ அங்க எல்லாம் நம்ம பரிவாரம் நம்ம குடும்பம் தானே, அங்க அமைதியா அந்த பாவனையில பகவான் நினையில சமைக்கணும், வேற எதுவுமே பேசக்கூடாது, கிச்சன்ல ஒரு சத்தமே இருக்கக்கூடாதுன்னு சொல்வார் பாபா. அப்ப அவங்கள அந்த சேவையும் கொடுப்பாரு. தர்ம சாபனை பண்றவங்களுக்கும் பாபா சேவை கொடுப்பாரு. அவங்க எந்த தாரணையில பண்றான்னு பாப்பாங்க. சிஸ்டர் இருக்கட்டும், அங்க இருக்கிறது பாபா பாப்பார்.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க? சிரேஷ்ட கர்மம் பண்றாங்க. அவங்க சேவையும் பண்ணும்போது அது உயர்ந்த கர்மமாகுது, உயர்ந்த சேவையாகுது, சேஷமான காரியமாகுது. அதுதான் பாபா சொல்றார். அவங்க தான் தர்ம சாமனையில வருவாங்க, அவங்க தான் மகாராஜா மகாராணி அப்படின்னு பாபா தான் சொல்றார். அப்ப நம்ம கிச்சன்ல போய் சேவை பண்ண சில பேர் பாருங்க, கிச்சனுக்குள்ள போனா கட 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 கொடு கொடு கொடுன்னு அப்படி பொறிஞ்சு தள்ளுறாங்க, அப்படி பேசுறாங்க. சும்மா இருந்தாலும் வந்து நின்று பேசிட்டு போறாங்க. அந்த இடம் பேசவே கூடாது, பாபா வீடு பேசவே கூடாது. அதே மாதிரி நிறைய சென்டர்ல பாருங்க, நிறைய பேர் வந்து பேசுறாங்க, குலா உளிக பேசுறாங்க, இதெல்லாம் பேசுறாங்க. ரெண்டாவது வந்து யோகா பண்றாங்க, பண்ணலைன்னா அது பாபாவுக்கு தெரியும். ஏன்னா சொல்றதுனாலதான் பாபா சொல்றா பாருங்க, சென்டர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் பண்றது இல்லை என்னோட பாபா சொல்றாரு, குடும்பத்துல இருக்கிறவங்க பண்றதெல்லாம் பாபா சொல்றதுதான் சொல்ல வைக்கிறார் பாபா அனுபவமா. அதே மாதிரி மதுமன்லையும் பாருங்க, மதுமன்ல கிச்சன்லையும் பாருங்க, ஒரே சத்தமா இருக்கும், அப்படி இறைப்பாங்க, அப்படி பண்ணுவாங்க. சில பேர் அமைதியா பண்ணுவாங்க. இதெல்லாம் பாபா பாக்குறது. அவங்கெல்லாம் எதாவது வருவாங்க, ராயல் பிரஜைகள் அப்படிங்கிறது பாபா. அப்ப தர்ம ஸ்தாபனை பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஞான யோகத்துல திறமையா இருப்பாங்க. தாரண ரூபத்துல எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. யார் எது சொன்னாலும் திருப்பி சொல்ல மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. எனக்கு அப்பா இந்த சேவை கொடுத்துருக்காரு அப்படின்னு உள்ள அன்போட செய்வாங்க. அப்படியே அமைதியா இருக்கும். அவங்க செய்யறது தெரியாது. சேவை பலனும் எடுத்துடுறாங்க. அவங்க தான் என்ன பண்றாங்க, சொர்க்கத்துல மகாராஜா மகாராணியா அவங்க தான் வருவாங்க. அதான் தர்ம சாவனை பண்றவங்க. ரெண்டாவதோட இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கார் பாபா பாருங்க, அந்த லட்சுமி நாராயணன் இங்க இருந்து தான் எல்லாமே புத்தி கூர்மையா அங்க போய் ஆட்சி பண்றாங்க. அங்க மந்திரி எல்லாம் தேவை கிடையாது, யாரும் இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்றதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. பக்தி தான் நிறைய 2500 வருஷமா பண்ணியிருக்கீங்களே தவிர ஞானம் அந்த ஒரு 100 வருஷத்துக்கு இந்த கொஞ்சம் தான் ஞானம், 100 வருஷத்துக்கு உள்ளது ஞானம் தான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுவும் மறைஞ்சிரும் தான் சொல்றாரு அப்பா. இதான் ஆழம். பாபா என்ன நம்ம வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்டா எடுத்தாலும் சிந்தனை பண்ணுங்கன்னு அதான் சொல்றாரு பாபா. அந்த ஞானத்தை கடைங்க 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 கடைங்கன்னு ஏன் சொல்றாங்க? நம்மளாம் பரிகள்னு பாபா ஏன் சொல்றாரு? சிவன் நிராகரன்னு ஏன் சொல்றாரு? அப்ப நம்ம கோவில்ல பாருங்க, சிவன் கோயில்லாம் சுத்தி தான் பரிவாரம் தேவதைகள் தான் இருக்கே, அதெல்லாம் தேவதைகள் தானே. அப்ப அப்பா வந்து தனியா தானே இருக்காரு, பாபா வந்து தனியா தானே இருக்காரு. அதான் நிராகர. அதுதான் நம்ம ஆழமா. இப்ப நான் வந்து ராஜ்ய சாபனையில வரப்போறேனா இல்ல நான் வந்து தர்ம ராஜ்யத்துல வரப்போறேன்னு நம்மளே கேளுங்கன்றாரு. பாபா யாரையுமே கையை காமிக்கல. பாபாக்கு எல்லாருமே ஒண்ணும். 4 சப்ஜெக்ட்ல வரவங்களும் ஒண்ணுதான், ஒரு 2 சப்ஜெக்ட்ல வரவங்களும் ஒண்ணுதான், எல்லாருமே வேணும் தான் அப்பா. அது நம்ம அதான் நான் உங்கள்கிட்டயே நான் கொடுத்துட்டேன், உங்கள்கிட்டயே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு தான் அப்பா சொல்றார். அதை நம்ம இது பண்ணணும்.
அப்புறம் இன்னொன்னோட சொன்னாங்க சென்டர்ல, ஏன் அப்பாவுக்கு அடுத்த கோவில் யாருக்கு இருக்கு? லட்சுமி நாராயணனுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆமா உண்மைக்கு உண்மைதான், அவங்கள தானே வணங்குறாங்க, அவங்கள்ட்ட தானே ரொம்ப எதா இருந்தாலும் எனக்கு கிருஷ்ணன் மாதிரி குழந்தை பிறக்கணும், லட்சுமி மாதிரி எனக்கு இருக்கணும். இந்த லட்சுமி அவ்வளோ தூரம் ஆகானம் பண்றாங்கன்னா லட்சுமினா கொடுக்குறவ அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்தோடனே நம்ம தெரிஞ்சுட்டோம் பாபா தான் எல்லாம் கொடுக்குறவங்கன்ட்டு. அதனால வந்து நம்ம சேவை செய்யறது சத்தம் இல்லாம அமைதியா பாபா நினைவுல செஞ்சு அதை பாபா அதை ஏத்துக்குவாரு. இல்லையா முடியலையா ஒரு கீதா பாடசாலையை வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு அதுவும் பாபாவோட இடம்தான், பாபாவோட சேவை தான். அந்த கிச்சன்ல அவர் நினைவுல சமைச்சு அவருக்கு ஊட்டினானோட அதையோட 1000 மடங்கு பலன் பாபா சொல்றார். இது நம்ம எந்த இதுல வரோம்னு பாருங்க. அதுக்கு தான் வரப்போற காலத்துல எல்லாம் ஒவ்வொரு வீடும் கீதா பாடசாலை கீதா பாடசாலை அப்படிங்கிறாங்க. சந்தோஷம்தான், நம்ம வந்து பரிவாரத்தை பார்க்குறோம், பேசுறோம், பண்றோம், ரைட்டு. ஆனா அது அந்த இடமே அமைதிக்கான இடம். நிறைய இடங்கள்லாம் நம்ம பேசுற இடங்கள்லாம் நிறைய இருக்கு. சென்டருங்கிறது என்ன, நல்ல வைப்ரேஷனை கொடுக்கணும், சுத்தி இருக்கிற வைப்ரேஷன் வரணும் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதுதான் இந்த தூய்மைக்கு என்ன சொல்றாங்க பாபா, ஒவ்வொரு அங்கங்கள்லாம் வந்து நம்மளோட தூய்மை சக்தி ஆத்மா ஆத்மா அப்படி அந்த அந்த ப்ராக்டிஸ் கொண்டு வந்தோம்னா குளிர்ந்த தன்மை வந்துடும். அப்ப நம்ம சுத்தி இருக்கிற வைப்ரேஷனும் என்ன, வாயு மண்டலம் என்ன தூய்மை ஆகுங்கிறார் பாபா. அதுதான் முக்கியத்துவம் சொல்றாரு. ஓம் சாந்தி. அச்சா.